அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலாக நாம் இன்று வந்திருப்பது சீத்தா எலியில் உள்ள விவசாய ஆராய்ச்சி நிலையம். இது நுவரெலியாவில் அமைய பெற்றுள்ளது. இங்கு கிழங்கு பயிற்சிகள் அதிக அளவில் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்படுகின்றன. அதிலும் உருளைக்கிழங்கு என்பது இந்த நீரூடக பயிற்சியாக மேற்கொள்ளப்படுவதுடன் மல்ச் பண்ணப்பட்டு மண்ணிலும் மேடை அமைத்து செய்யப்படுகின்றது. அதுபோன்று கேரட், கோவா என்று மேல்நாட்டு மரக்கறி பயிர்கள் அனைத்துமே இங்கு ஆராய்ச்சியில் உள்ளதுடன் ஆராய்ச்சி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு எவ்வாறு இதனை நடுகை செய்வது, பராமரிப்பது என்பதான சிபாரிசினை வழங்கும் ஒரு இடமாக இந்த விவசாய ஆராய்ச்சி நிலையம் சீத்தா எலிய காணப்படுகின்றது.
இந்நுவரெலியாவில் காணப்படும் சீத்தா எலிய விவசாய ஆராய்ச்சி நிலையமானது இலங்கையில் காணப்படும் கிழங்கு பயிர்கள் மற்றும் மேல்நாட்டு பயிர்களை பயிரிட்டு மக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ள ஒரு ஆராய்ச்சி நிலையமே. இது தாவரவியல் பூங்காவை விட விசேடத்துவம் பெற்றுள்ளதுடன் இங்கு மேல்நாட்டு மரக்கறிகள் அனைத்தும் பயிரிடப்பட்டு அவை இனங்கள் ரீதியாக காட்சிப்படுத்தப்பட்டும் உள்ளது. இதனூடாக இலங்கையில் காணப்படும் மேல்நாட்டு மரக்கறி வகைகள் தொடர்பான முழு அறிவினையும் சிறுவர்கள் தொடக்கம் பெரியவர்கள் வரை அறிந்து கொள்ளக்கூடியதாக உள்ளது. மேலும் இந்த விவசாய ஆராய்ச்சி நிலையமானது மக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளதுடன் உல்லாச பிரயாணிகளும் இங்கு அதிகம் வருகை தந்து எமது நாட்டின் இயற்கை வளத்தை கண்டுகளிக்கக்கூடியதாக உள்ளது. மேலும் இங்கு காணப்படும் பயிர்களிலிருந்து பெறப்படும் அறுவடைகளை பார்வையிடச் செல்லும் மக்களுக்கே குறைந்த விலையில் விற்பனையும் செய்யப்படுகின்றது. எனவே உடனடியாக பறிக்கப்பட்ட மரக்கறிகளை இங்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் உள்ளது. மேலும் புதிய புதிய இனங்களை இங்கு பயிர் செய்து அதனூடான விளைச்சல்களை அறிந்து அந்த விளைச்சலுக்கு ஏற்ப விவசாய திணைக்களத்தினால் மக்களுக்கு பரிந்துரை செய்யப்படுகின்றது. மேலும் இங்கு உருளைக்கிழங்கானது நீரூடக பயிர்ச்செய்கையாக பயிர்ச்செய்கை பண்ணப்பட்டு அறுவடையும் செய்யப்படுகின்றது. இது நகர்ப்புறங்களுக்கான ஒரு விசேட முறையாக இந்த நீரூடக பயிர்ச்செய்கை காணப்படுவதுடன் இது தொடர்பான தொழில்நுட்ப அறிவுகளையும் இங்கு பெறக்கூடியதாக உள்ளது. மேலும் உருளைக்கிழங்கானது பாதுகாப்பு கூடாரங்களில் உள்ளே மேடைகளில் பயிர் செய்யப்பட்டு அறுவடையும் செய்யப்படுகின்றது. எனவே இவ்வாறான புதிய புதிய தொழில்நுட்பங்களுடன் கூடிய பயிர்ச்செய்கையினை இந்த சீத்தா எலிய விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில் காணக்கூடியதாக உள்ளது. மேலும் இந்த இலங்கையின் ரம்மியமான இவ்வாறான பிரதேசங்களை நாம் கண்டுகளிப்பதன் ஊடாக இலங்கையின் விவசாய வளங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக உள்ளதுடன் மேல்நாட்டு மரக்கறிகள் தொடர்பான முழு அறிவினையும் பெறக்கூடியதாக உள்ளது. இவ்வாறான இலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க ரம்மியமான இயற்கையோடு ஒன்றித்த இந்த விவசாய ஆராய்ச்சி நிலையங்களை சென்று பார்வையிடுவதன் மூலம் இலங்கை விவசாய திணைக்களத்தின் சேவைகளையும் கண்டு கொள்ளலாம்.